என்னோட ஒரு நாள் சம்பளம் வெறும் 75 பைசா, இளையராஜாவுக்கு டிஃபன் பரிமாறின இந்த மாதிரியா ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா நடிகர் ராமராஜன் வந்துட்டு இப்போ மனம் திறந்து பேசியிருக்கிறாரு. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ 80களோட இறுதியில் உச்சத்தில் இருந்த நடிகர்களில் ரொம்பவே முக்கியமானவர் அப்படின்னா அது நடிகர் ராமராஜனை சொல்லலாம். இவர் நடித்த படங்கள் வெற்றி படங்களாக அமைந்து இவரை புகழோட உச்சிக்கே கொண்டு போய் சேர்த்துது. உதவி இயக்குனராக சினிமாவுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமா இவர் இயக்குனராக மாறி அதுக்கப்புறமா முழு நேரம் நடிகராகவும் மாறினார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிரபல யூடியூப் சேனல் ஒன்றில் அவருடைய வாழ்க்கை குறித்து மனம் திறந்து பேட்டி கொடுத்திருக்கிறாரு. நடிகர் ராமராஜன் சிறந்த நடிகரா இல்லையா அப்படிங்கிறது வந்துட்டு வேற விஷயம், அவருக்கு டான்ஸ் ஆட வருமா வராதா அப்படிங்கிறதும் வேற விஷயம். ஆனால் அவருடைய படங்கள், குறிப்பாக இசைஞானி இளையராஜாவோட இணைந்து கொடுத்த அத்தனை படங்களுமே மக்களோட மனசை மயக்கி போட்டுச்சு அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. இவரோட வெற்றிக்கு இளையராஜாவினுடைய இசையும் முக்கிய பங்கு வகிச்சுது. இவர் நடித்த கரகாட்டக்காரன் திரைப்படம் மதுரையில் ஒரு தியேட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கும் மேலே ஓடி சாதனை படைச்சிது. அந்த படத்தை போல் எங்கள் ஊர் பாட்டுக்காரன், தங்கமான ராசா, ஊரு விட்டு ஊரு வந்து, வில்லு பாட்டுக்காரன், நம்ம ஊர் நல்ல ஊர், ரயிலுக்கு நேரமாச்சு, பாட்டுக்கு நான் அடிமை, இந்த மாதிரியான திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா இவரை புகழோட உச்சிக்கே கொண்டு போய் சேர்த்துது. பல வருடங்களாக சினிமாவில் தலை காட்டாமல் இருந்த ராமராஜனோட நடிப்பில் இப்போ பார்த்தீங்கன்னா சாமானியன் அப்படிங்கிற ஒரு படம் வெளியாக இருக்குது. இந்த நிலையில தான் ராமராஜன் இது குறித்து பேசும்போது, நான் சினிமாவில் 1986ஆம் ஆண்டுல இருந்து 90 வரைக்குமே 4 வருஷம் மட்டும்தான் நடித்தேன். அதுக்கப்புறமா நான் எந்த படத்துலையுமே நடிக்கலை. அதுதான் இத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறமும் இப்போது பேசப்பட்டுட்டு வருது. அதுக்கு முக்கிய காரணம் என்னோட படத்தில் வர பாட்டு தான். பல தியேட்டரில் என்னோட பாட்டை ஒன்ஸ் மோர் கேட்பாங்க. அதுக்கு முக்கிய காரணம் அண்ணன் இளையராஜா தான். இளையராஜா சாருக்கும் எனக்கும் அவ்வளோ ஒரு நெருக்கம் இருந்துச்சு. என்னோட ஆரம்ப கால சினிமாவில் நான் அவருக்கு டிஃபன் எல்லாமே பரிமாறியிருக்கேன். காரைக்குடியில் அன்பே சங்கீதா படத்துடைய கம்போசிங்காக இளையராஜா சார் காரைக்குடிக்கு வந்திருந்தார். அப்போ நான் உட்லேண்ட் ஹோட்டலில் இருந்து டிஃபன் வாங்கிக்கிட்டு வந்து அவருக்கு பரிமாறினேன். அதை நினச்சா எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. அதை நான் என்னுடைய பாக்கியமாகவும் நினைக்கிறேன். 1989ஆம் ஆண்டு ஒரு தீபாவளிக்கு நான் நடித்த அன்பு கட்டளை, தங்கமான ராசா இந்த மாதிரியான திரைப்படம் வெளியாச்சு. அந்த நேரத்தில் ரஜினி நடித்த மாப்பிள்ளை, கமல் நடித்த வெற்றி விழா திரைப்படமும் வெளியாச்சு. அந்த ஒரே ஒரு முறை தான் ரஜினிகாந்தோட மாப்பிள்ளை படத்தை விடவும் என்னோட படம் வசூலில் முந்தி போச்சு. அதுக்கப்புறமா நான் பிந்தி தான் இருக்கிறேன். ஆனால் ரஜினி என்றைக்குமே ஸ்டார் தான்.
நான் சினிமாவுக்கு வந்த காலத்திலிருந்தே பட்ஜெட் படத்தில் தான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். பெரிய பட்ஜெட் படத்துக்கு நான் போகலை. நான் தியேட்டரில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு நாளைக்கு வெறும் 75 பைசா தான் சம்பளம். ஆனால் அதுக்கப்புறமா பல லட்சம் நான் சம்பாதிச்சேன். அதே நான் சினிமாவில் ஹீரோவாக நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா நினைக்கவே இல்லை, அதுவாக அமைஞ்சிருச்சு. இந்த மாதிரியாவும் நடிகர் ராமராஜன் பார்த்தீங்கன்னா அந்த பேட்டியில் வந்துட்டு அவருடைய பழைய கால நினைவுகளை நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ எனிவே ராமராஜன் அவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறாரு. அதில் உங்களுடைய ஃபேவரட் திரைப்படம் என்ன அண்ட் அவருடைய பாடல்களில் உங்களுடைய மனம் கவர்ந்த பாடல் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.